ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் பல வகை திறனி பயிற்சி கணக்குகளில் பத்தாவது கொஷின். கொஷின் பாருங்கள். ஒரு அச்சு எந்திரமானது ஒரு நிமிடத்தில் பதினைந்து பக்கங்களை அச்சிடுகிறது எனில் நாலு புள்ளி ஆறு நிமிடங்களில் அது எத்தனை பக்கங்களை அச்சிடும் கேட்குறாங்க. அப்போது ஒரு நிமிடத்தில் அவ்வளோன்னு சொல்கிறாங்க. அப்போது நாலு புள்ளி ஆறு நிமிடத்தில் எவ்வளோனா இதை வந்து பதினஞ்சால் நீங்கள் பெருக்கிடணும். அப்போ பெருக்கிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், ஒரு நிமிடத்தில் கொஷினில் இருக்கிறது எதுங்க? ஒரு நிமிடத்தில் அச்சிடும் பக்கங்கள் அச்சிடும் பக்கங்கள் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? பதினஞ்சு. அதே நாலு புள்ளி ஆறு நிமிடங் நிமிடங்களில் அச்சிடும் பக்கங்கள் பார்த்திங்கன்னா பதினஞ்சால் இது பெருக்கினோம். பதினஞ்சு பெருக்கல் நாலு புள்ளி ஆறு. அப்போது இது பெருக்குனிங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே பெருக்கி காட்டுறேன் பாருங்கள். பதினஞ்சு பெருக்கல் நாலு புள்ளி ஆறு. அப்போது ஐஆர் முப்பதுக்கு பூஜ்ஜியம் மீதி மூணு, ஓர் ஆறு ஆறு, ஆறோட மூணு கூட்டினீங்கன்னா ஒன்பது, ஐ நாலு இருபதுக்கு ரெ பூஜ்ஜியம் ரெண்டு, ஒரு நாள் நாலு, நாலோட ஒன் ரெண்டு கூட்டினீங்கன்னா ஆறு. அப்போது பூஜ்ஜியம் ஒன்பது ஆறுன்னு வருது. அப்போ இங்கே பாருங்கள், ஒரு ஸ்தானம் தள்ளி இங்கே புள்ளி இருக்கிறதுனால இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி நீங்கள் புள்ளி வைக்கணும். அப்போது இது வருதுங்களா? அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு அப்புறம் பூஜ்ஜியம் இருந்தாலும் மதிப்பு தான், அப்படி இல்லைனாலும் எதுவுமே தேவையில்லை. அப்போது அறுபத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம்னு வரும். அப்போது தேர்ஃபோர் நாலு புள்ளி ஆறு நிமிடங்களில் நிமிடத்தில் அச்சிடும் பக்கங்கள் பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு பத்தாவதுக்கு ஆன்சர் அவ்வளோதான்.